بسم الله الرحمن الرحيم.
allah நேர்வழி காட்டணும் பிரிவில் உள்ள உலமாக்களுக்கு. அவங்க தெரிஞ்சு சொல்றாங்களோ தெரியாம சொல்றாங்களோ அந்த ரப்புல் ஆலமீன் தான் அறிவான். கலிமா சொன்னவங்க muslim சொல்றாங்க. அப்படின்னா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா முஸ்லீமா. இப்படி ஒரு hadees வருது, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்களே சொர்க்கம். இன்னொரு இடத்துல உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் வரைக்கும் போராடும்படி நான் ஏவப்பட்டிருக்கிறேன். இது ஒரு hadees. இதுபடி அமல் எடுக்க இயலுமா? எல்லாரும் அமல் செய்வாங்களா? ஒரு பிரிவும் செய்யாது. ஏன் ஒரு ஹிந்து மதத்திலேருந்து ஒரு ஆள் வந்து நான் இஸ்லாத்துக்கு வரப்போறேன்றாரு ஒரு இயக்கத்திட்ட. அவங்க கூப்பிட்டு சரி வாங்க கலிமாவை சொல்லுங்க சொல்லி கொடுத்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். அங்க முகமது அதை சொல்ல மாட்டேன் சொல்றார். லா இலாஹ இல்லல்லாஹ் மாட்டேனா? அது ஏன்? இந்த hadees நபி என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு வரைக்கும் போராடுங்க. நான் நான் சொல்றேன் முகமது வரையிலம்மா. இப்ப என்ன செய்யறது? எந்த பிரிவும் இதை ஏற்றுக்கொள்ளாது. இது சுருக்கம். இன்னொரு hadees, உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ். ஒன்னு கூடிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி என்னையும் தூதர் என்று ஏற்றுக்கொள்ளும் வரை போராடும்படி ஏவப்பட்டிருக்கின்றேன். இவங்க ரெண்டு முந்தி கலிமா மட்டும், பிறகு முகமது ரசூலுல்லாஹ் ரெண்டு. சரி, இது ரெண்டும் போதுமா? இது ரெண்டும் போதுமா? போதுமாக இருந்தால் ஏன் காத்தான்குடி ரவுப் மௌலவி காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்தீங்க? அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றார். மூணு வக்தை ஏன் காஃபிர்? கலிமா தான் சொல்றாங்க. அஹ்லுல் quran இதே போல பல பிரிவுகள் இருக்கலாம். காதியானி ஏன் கொடுத்தாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இவங்களோட கருத்து அது போதாது, என்ன இருக்குது அதுதான் நாங்க சொல்றது. இன்னொன்னு இருக்குது, அதை சேர்த்தா தான் muslim. உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ், மனிதர்களோடு போராடும்படி ஏவப்பட்டிருக்கிறேன். ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும்.
இன்னொன்னு வயுமினு பி, என்னையும் நம்பணும். வபிமா ஜிஇத்து பிஹி, எதை நான் கொண்டு வந்தேனோ அதையும் ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன? quran hadees. அப்ப இதுக்குள்ள எல்லாம் வந்துட்டு இந்த quran ஹதீஸுக்குள்ள பையத்து, ameer, ஒரு கூட்டம் பிரியக்கூடாது, கபர் வணக்கம் கூடாது, தல்கின் கூடாது, கூட்டுதுவா கூடாது, என்ன இப்படி இப்படி வந்துட்டு எல்லாம் தடைகள், அது இது ஏவல் எல்லாம் அதுக்குள்ள வந்துட்டு. ஒபிமா ஜிஇத்து பிஹி, நான் எதை கொண்டு வந்தேனோ அதையும் ஏற்றுக்கொள்ளணும். அதான் நாங்க சொன்ன பையத்தில் பாருங்க, அப்படி வந்து நான் அமீருக்கும் நல்ல விஷயத்தில் கட்டுப்படுவேன். அது என்ன? quran ஹதீஸை கொண்டு வழிநடத்தும் காலமெல்லாம் கட்டுப்படுவேன். அப்ப quran hadees தான் இந்த மாஜி துபி. அப்ப மூணு இருக்குது, இவங்க ஒன்ன பிடிச்சிக்கிட்டாங்க. அப்ப இஸ்லாத்துல பூரணமா நுழையணும், இவங்க சுருக்கத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா quran ல ஒது செய்யறது எப்படி? முகம், கை, தலை, கால், நாலு தான் இருக்கு. இதை எடுத்துட்டு ஒருத்தன் ஒது செஞ்சா ஒதுவு கூடுமா? ஹதீஸுக்கு போகணும். ஹதீஸ்ல என்னென்ன வரும்? பிஸ்மி சொல்லணும், வாய் கொப்பளிக்கணும், மிஸ்வாக்கு செய்யணும், மூணு முறை கழுவணும், விரல்கள் கடையில கோரி விடணும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு உதவுக்கு. அப்ப ஒன்றை மட்டும் பிடிச்சா சரி வராது. இதே போல இவங்க இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் பிடிச்சிக்கிட்டு என்ன இந்த ஜமாத்தை சொல்றாங்க, இவங்க சொல்றது பிழை, நாங்க கலிமா சொல்லிக்கண்டு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. இது ஒரு hadees. இன்னொரு ஹதீஸ்ல மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி வலம் யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஅன், அல்லாஹ்வுக்கு கடுகு பிரமாணமும் சிறுக்கு வைக்காமல் இருக்கணும். அப்ப சொல்றோம். இதை நீங்க எடுத்தீங்கன்னா இந்த jamathul muslimeen தவிர உள்ள எல்லாம் அவுட் ஆயிரும், எல்லாம் வழியில போயிடும்.